இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. பல நேரங்களில் நம் செயல்பாடுகள் நம் அருகாமையில் இருப்பவரை பொறுத்துத்தான் அமைகிறது. சுறுசுறுப்பான மனிதர்கள் நம் அருகில் இருந்தால் மெல்ல மெல்ல அந்த சுறுசுறுப்பு நம்மை தொற்றிக் கொள்கிறது. சோம்பேறிகள் பக்கத்தில் இருக்கும்போது மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனம் நமக்கு ஒட்டி கொள்கிறது. எனவே வாழ்க்கையில் முன்னேற விரும்பினால் நாம் சற்று ஆலோசிக்க வேண்டும். நமது அருகில் இருப்பது யார்? உற்சாகமானவரா? சுறுசுறுப்பானவர்களா? நம்பிக்கையானவர்களா? இல்லை விரக்தி எண்ணத்தில் உள்ளவர்களா என்று நாம் யோசிக்க வேண்டும். இடித்துரைக்க எடுத்துச் சொல்ல நல்ல மனிதர்களை தன் அருகில் வைத்துக் கொள்ளாதவர்களே இங்கு வீழ்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய வணிக நிறுவனத்தை துவங்கி கொடிகட்டி பறந்தவள் கூட அருகினில் நல்ல நண்பர்கள் இல்லாததால் இங்கு பெரிய வெற்றி சாம்ராஜ்யத்தை இழந்து நிற்கிறார்கள். எனவே நமக்கும் நம் வெற்றிக்கும் இருக்கும் தொடர்பை போலவே நம் அருகில் உள்ளவர்களுக்கும் நமக்குமான தொடர்பு இருக்கிறது. இலக்கு குறிக்கோள் இல்லாதவர்களை நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நாம் கொண்ட குறிக்கோள்களை அடைய வேண்டும் என்று எப்போதும் துடிப்போடு இருப்பவர்களைத்தான் நாம் நண்பர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும். நள்ளிரவிலே நூறு கிலோமீட்டர் வேகத்திலே ஒரு மகிழுந்து சென்று கொண்டிருக்கிறது. திடீரென்று நிற்கிறது. ஓட்டுநர் இருக்கைக்கு பக்கத்து இருக்கையில் அமர்ந்திருப்பவர் தூங்கி விழித்து கொண்டே வந்தார். ஓட்டுநர் அவரை தட்டி எழுப்பி, ஐயா கொஞ்சம் பின் சென்று உறங்குங்களே, நீங்கள் உறங்குவதைக் கண்டால் எனக்கும் உறக்கம் வருகிறது என்கிறார். உறங்கிக் கொண்டிருப்பவர் எழுந்து பின்னால் சென்று உறங்குகிறார். நம் அருகில் உள்ளவர்களால் நாம் எப்படி உற்சாகத்தையும் தூக்கத்தையும் பெறுகிறோமோ அப்படித்தான் மற்றவர்களும் நம்முடைய செயல்பாடுகளால் நன்மையும் பாதிப்பையும் அடைவார்கள். நம் அருகாமையில் உற்சாகம் அவர்களுக்கு கிடைக்கும் வண்ணம் நாம் நடந்து கொண்டால் நம் அருகாமையை அனைவரும் விரும்புவார்கள். உன் நண்பன் யாரென்று சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் என்ற ஒரு பழமொழி உண்டு. நாம் இலக்குகளை அடைவதற்கு நல்ல நண்பர்கள் அவசியம். நமது இலக்குகளை நோக்கி செல்வதற்கு அவர்கள் உதவியாக இருப்பார்கள். குறிக்கோள்களை அடைய பாடுபடும் போது நம்மை உற்சாகப்படுத்தி நம்முடன் கூட வருபவர்கள்தான் நல்ல நண்பர்கள். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்ப்பது போல எல்லோருக்கும் நீங்களும் நல்ல நண்பர்களாக இருங்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.